ஏம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணிக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
ம், எப்போதும் போல திமுக மேல ஊழல் அவதூறு பரப்புறதுதாம்மா.
அப்ப அதிமுக பாஜகவோட சாதனை சொல்லி ஓட்டு கேட்க போறது இல்ல.
சாதனையா? மக்களுக்கு வேதனையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்ப அதிமுக பாஜக கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டீங்க.
கொள்கையா? ஏழரை லட்சம் கோடி கொள்ளையெல்லாம் அடிச்சிருக்கோம். கொள்கைக்கு எங்கே போகிறது?
அப்ப அதிமுக பாஜக திட்டத்தை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டீங்க.
திட்டமா? மதவெறி எப்படி பண்ணுறதுன்னு சதி திட்டமெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கோம்.
கொள்கையை பத்தி அதிமுக பாஜக கூட்டணி கிட்ட கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். ஊழல் அவதூறு எடுபடலைன்னா என்னம்மா பண்ணுவேன்?
அம், அதுக்கு தான் நாங்க வேற ஒரு திட்டம் வச்சிருக்கோமே.
அந்த சதி திட்டம் என்னம்மா?
ம்.
சாரிம்மா, திட்டம் என்னம்மா?
ம், திமுக அரசு வந்து பாரதிதாசன் பிறந்த நாள தமிழ் வார விழான்னு கொண்டாடிச்சு இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி பிஜேபி ஓட்டு போட்டா நாங்களும் வார விழா கொண்டாடுவோம்னு தேர்தல் வாக்குறுதியே கொடுப்போமா.
என்ன வார விழாமா கொண்டாடுவீங்க?
பரசுராமர் வார விழா.
பரசுராமரா? அவர் யாரு? அவர் என்ன சாதனை பண்ணாரு?
இந்த கார்த்தவீரியார்ஜுனன் கொன்னாச்சு பரசுராமர். இருபத்தோரு தலைமுறை கஷத்திரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இது முதல் நாள் பார்த்தோம், பஞ்சசியமந்தகம்ங்கிற கஷேத்திரம் பார்க்கும்போது கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த கஷத்திரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தையை பெத்துக்குங்கோ அப்படின்னு சொன்னதா பாரதத்துல எடுக்கிறார். எதுக்கு இதை சொல்றாருன்னா,
இப்போ தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கேட்போம், நீங்க பாரதிதாசனுக்கு ஓட்டு போடுவீங்களா இல்ல பரசுராமருக்கு ஓட்டு போட போறீங்களான்னு கேட்க போறேன்.